சென்னை சிட்டியில் டெவலப்பிங் ஏரியாவில் ப்ராப்பர்ட்டி தேடி தேடி வெக்ஸ் ஆயிட்டீங்களா? கவலையே வேணாங்க. உங்களுக்காண்டி ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராச்சும் நியூவாக பார்க்குறீங்கன்னா உங்களில் ஒருவனா நினைச்சு மறக்காம நம்ம சென்னை ட்ரீம்லேண்ட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே நம்மளுடைய சப்ஸ்கிரைப் சொந்தங்கள் அனைவரும் ஒன்றா இருந்து இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன சொல்ல வரன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம இருக்கிற ப்ராப்பர்ட்டி தாங்க கூடுவாஞ்சேரி. கூடுவாஞ்சேரி நெல்லிக்குப்பம் ஹைரோட்ல இருந்து ஜஸ்ட் வாக் அப் டிஸ்டன்ஸ்ல தாங்க நீங்க பாக்குற இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஓஎம்ஆர்ல லேண்ட் வாங்கலையா? கவலையே வேணாங்க. இசிஆர்ல லேண்ட் வாங்கலையா? கவலையே வேணாங்க. திருப்பூர் முருகன் கோயில் பக்கத்துல லேண்டு வாங்கலையா நீங்க? கவலையே வேணாங்க. இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குனீங்கன்னா நான் சொன்ன மூணு இடத்த விட பெஸ்டா இருக்குங்க. இது ஆணித்தனமா நான் சொல்றேன், நோட் பண்ணி வச்சிங்க, சரிங்களா? நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டிக்கும் ஓஎம்ஆருக்கும் இசிஆருக்கும் கனெக்ட் ஆகக்கூடிய நெல்லிக்குப்பம் ஹை ரோட்ல தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல நீங்க சின்னதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி வைங்க. ஏன்னா நிறைய எக்கச்சக்கமான ஐடி நிறுவனங்கள் நம்ம நெல்லிக்குப்பம் ஹை ரோட்ல வருதுங்க. ஏன்னா கவர்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டெவலப்மெண்ட்டு சொல்லியிருக்காங்க நம்ம நெல்லிக்குப்பம் ஹை ரோட்ல. ஃபியூச்சர்ல மெட்ரோ வரத்துக்கு பாசிபிலிட்டி இருக்குங்க. ஏன்னா ஓஎம்ஆருக்கு ஜிஎஸ்டி கனெக்டிவிட்டி மெயின் ரோடே இந்த நெல்லிக்குப்பம் ஹை ரோடு தாங்க. அதனால தான் சொல்றேன், டூ இயர்க்கு முன்னாடி நம்ம இதே இடத்துல சைட்டை போட்டிருந்தோம். அன்னைக்கு இந்த கிரௌத் இல்லைங்க. ஆனா இன்னைக்கு போய் பார்க்கும்போது எக்கச்சக்கமான கிரௌத் ஆயிடுச்சுங்க நம்ம நெல்லிக்குப்பம் ஹை ரோட்டை. நீங்க நேர்லயே போய் விசிட் பண்ணி பார்த்துலாம், சரிங்களா? பிரைஸை பொறுத்தவரையும் நீங்க நாலு இடத்துல செக் பண்ணிட்டு வந்து நம்ம ப்ராப்பர்ட்டி வாங்கிக்கலாம். அப்ரூவ்டை பொறுத்தவரையும் நீங்க நாலு இடத்துல செக் பண்ணிட்டு வந்து நம்மளுடைய அப்ரூவ்டை செக் பண்ணி லீகல் கரெக்டா இருந்தா, லீகல் ஒப்பீனியன் கரெக்டா இருந்தா மட்டும் நம்ம ப்ராப்பர்ட்டியை வாங்குங்க. அப்படி லீகல் சரியில்லை அப்படின்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு ரூபாயும் நம்ம ரீஃபண்டபிள் பண்ணிடுவோம், சரிங்களா? ஏன்னா நம்மளுடைய கம்பெனியை பொறுத்தவரை ஒரு தேர்ட்டி சிக்ஸ் இயர்ஸா சென்னையில நம்பர் ஒன்னா பண்ணிட்டு இருக்கோம். ஒன் ஃபிஃப்டி ப்ராஜெக்ட் மேல சென்னை மக்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா போட்டு கொடுத்துருக்கோம் லேட்டு. ஸோ நீங்க ப்ராப்பர்ட்டி வச்சுக்கிறது அந்த கேரண்டியை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் இன்னி வரையும், சரிங்களா? ஏன்னா ஒரு தலைமுறைக்கு அடுத்த தலைமுறையா நம்ம நிறுவனம் பண்ணிட்டு இருக்காங்க சென்னையில, ஓகேங்களா? ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி ஜிஎஸ்டிக்கும் ஓஎம்ஆருக்கும் கனெக்ட் கூடிய கனெக்ட் ஆகக்கூடிய நெல்லிக்குப்பம் ஹை ரோட்ல தான் அமைஞ்சிருக்கு. ஓஎம்ஆர்ல லேண்டு வாங்கலையா கூட இந்த இடத்துல வாங்கி வைங்க. ஏன்னா நம்ம சைட்டுக்கு பக்கத்துல எக்கச்சக்கமான ஐடி கம்பெனிஸ் உருவாயிட்டு இருக்குங்க. அதனால இந்த இடத்துல நீங்க வாங்கி வச்சீங்கன்னா ஃபியூச்சர் கிரௌத் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஏன்னா நம்ம சைட்டுக்கு பக்கத்துலயே டூரிஸ்ட் பாட்டு வருதுங்க. வண்டர்லான்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு டூரிஸ்ட் பாட்டு வருது நம்ம சைட்டுக்கு பக்கத்துல. அது இல்லாம சென்னை பட்டினம் சொல்லிட்டு நம்ம சைட்டை சுத்தி எக்கச்சக்கமான அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. இந்த இடத்துல நீங்க லேண்டு வாங்கினா உடனடியாக வீடு கட்டு போகலாம். ஏன்னா சைட்டை சுத்தி அவ்வளவு வீடு இருக்கு. மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் வாக் அப் டிஸ்டன்ஸ் தான். வாக் அப் டிஸ்டன்ஸ்ல உங்களுக்கு அடிப்படை தேவைகள் அத்தனையுமே கிடைச்சிரும். மல்லிகை ஷாப்பு, ஏடிஎம், பேங்க் அத்தனையுமே நம்ம வாக் அப் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. அது இல்லாம இந்த இடத்துல நீங்க வீடு வாங்கி கட்டுறீங்கன்னா குழந்தைங்க படிக்கிறதுக்கு எக்கச்சக்கமான கல்வி நிறுவனங்கள் நம்ம சைட்டை சுத்தியே இருக்குங்க. வேலம்மாள் வித்யாசிரம், மெட்ரிகுலேஷன், அது இல்லாம பாத்தீங்கன்னா Apollo arts and science college எல்லாமே நம்ம சைட்டுக்கு பக்கத்திலேயே இருக்குங்க. அதனால நீங்க தாராளமா படிக்கிறதுக்கு குழந்தைங்களுக்கு ஒரு சூப்பரான இடம் தான் இந்த இடம். அதே மாதிரி உங்க குழந்தைங்க படிச்சு முடிச்சு ஓஎம்ஆருக்கு ஈஸியா இருக்கும், ஐடி கம்பெனில வேலைக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா இந்த இடத்துல வாங்கி வைங்க.
இல்ல முருகன் கோயில் பக்கத்துல, திருப்பூர் முருகன் கோயில் பக்கத்துல லேண்டு வாங்கலைன்னா கூட கவலையே வேணாங்க. நம்ம சைட்ல ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ்லேயே முருகன் கோயில் அக்சசபிள் பண்ணிக்கலாம். கூடுவாஞ்சேரி ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாப்லாம் ஜஸ்ட் ஒரு ஒரு டென் மினிட்ஸ்ல நீங்க போயிடலாம். இந்த இடத்துல இருந்து ரொம்பவே சூப்பரான இடங்க. சைட்டை பொறுத்தவரை ஒரு கேட்டட் கம்யூனிட்டியாக அமைச்சு கொடுத்துருக்கோம். E B connection, street light, water connection, குழா டேப் முதல் கொண்டு நம்ம சைட்டுக்குள்ள ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ எல்லாமே thirty three feet forty feet black top ரோடும் ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறோம். ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க வரும். டிடிசிபி அப்ரூவ்டு, ரெரா அப்ரூவ்டு இருக்கு. கிளியர் டைட்டில், கிளியர் டாக்குமெண்ட்டோடு இருக்கு. omr மாதிரி மாற போற இடங்க இந்த இடம். மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பா வந்து பாருங்க. ஃப்ரீ சைட் விசிட்டும் ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறோம். மேலே உள்ள என்னோட நம்பர் தரணி நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. Nine six two nine double seven double five nine zero என்ற நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு வந்து சைட்டை பாருங்க. Thank you, நன்றி, வணக்கம்.